ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து மக்கால வெள்ளக்காடாக இருக்குது. கடந்த ஒரு வாரமாகவே மக்கா மதினாலெல்லாம் வந்து ஓயாமல் மழை பெய்து கொண்டே இருக்குது. அதனால நிறைய வீடியோக்கள் அங்கே வெளியே வந்துட்டே இருக்குது. அதை பற்றிய தகவல் தான் பார்க்க போகிறோம். அதில் நிறைய விஷயங்கள் உண்மையான விஷயங்களாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே அளவுக்கு மீறி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் எதெல்லாம் உண்மையான விஷயங்கள், எதெல்லாம் அங்கே நடக்கலை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்தலாம். எப்பயுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையாக இருக்கக்கூடியது ஒரு 80% வந்தால் 20% கொஞ்சம் ஃபேக்கான நியூஸும் சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக காபாவே வந்து அங்கே யாருமே போக முடியாத அளவுக்கு வந்து வெள்ளமெல்லாம் சூழ்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும்னா ரெண்டு காலநிலை மாற்றம் வந்து இப்போது நடந்துட்டு இருக்கு. கவனிச்சு பார்த்தா தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மக்கால ஃபுல்லாகவே பாலைவனம். பாலைவன பகுதியில் நினச்சி பார்க்காத மழை பெஞ்சு வெள்ளம் வந்துட்டு இருக்கு. மறுபக்கம் லாஸ் ஏஞ்சல்ஸில் சிட்டிலேயே என்ன ஆயிட்டு இருக்குது, காட்டு தீ பரவி அது ஒரு பக்கம் அழிச்சிட்டு இருக்கு. அப்படியே வந்து காலநிலை வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அங்கே மட்டும் கிடையாது, எல்லா பக்கமுமே நமக்கு கிளைமேட் சேஞ்சஸ் இருந்துட்டு தான் இருக்குது, நாம் வாழக்கூடிய இடத்துல கூட. ஆனால் அது பெரிய தாக்கத்தை உருவாக்குறது கிடையாது. இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய தாக்கம் வந்து இருக்குது. நமக்கு புயல் வரும்போது, மழை வரும்போது, வெள்ளம் வரும்போதெல்லாம் ஒரு சில நாட்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் ஸ்மூத் ஆயிரும். இங்கே வந்து பார்த்தா நினச்சி பார்க்காத அளவுக்கு அப்நார்மலாக இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த 100 வருஷத்தில் இதுக்கு மேலே நிலைமை வந்து வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. உலகம் இன்னைக்கு நம்ம வாழ்கிற மாதிரி இருக்காது. இன்னும் கொஞ்சம் காலம் கலந்து போகும்போது அடுத்த 10 வருஷத்துல இன்னைக்கு இருந்த நிலைமை இருக்காது. அப்படியே அங்கிருந்து ஒரு 100 வருஷத்துல எல்லாம் பார்த்தா நம்ம வாழக்கூடிய பகுதிகளே வந்து நீருக்குள்ளேயே மூழ்கி போயிருக்குங்கிற அளவுக்கு வந்து சயின்டிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய ஆரம்பமாக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. முதல்ல நம்ம வந்து மெக்காவை பற்றி பார்க்கும்போது ரியாத் பகுதி, தபூக் பகுதி, இன்னும் ஒரு சில பகுதிகள் அதெல்லாம் தாழ்வான பகுதிகள். அந்த தாழ்வான பகுதிகளில் தான் என்ன பண்ணுதுன்னா ஓயாமல் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து கொண்டே இருக்குது. வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த ஒரு வாரமாக மக்கால மழை பெய்ந்துட்டே இருக்கு. எப்பயுமே பெய்யறதை விடவும் வழக்கத்துக்கு அதிகமாக பெய்ஞ்சிருக்கு. இப்போதான் நம்ம வந்து கடைசி வருஷத்துல நம்ம என்ன கேள்விப்பட்டோம், அதிகமான வெயில் ஏற்பட்டு மக்காவுக்கு போனவங்களாம் நிறைய பேர் வந்து உயிரிழந்தாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோமா. அந்த சமயத்தில் இப்படி மழை பெஞ்சிருக்குது அளவுக்கு அதிகமாக அப்படின்னு சொல்லணும். உம்ராக்கெல்லாம் போயிருப்பாங்களே, அவர்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா 2009 இந்த மாதிரி வந்து அங்கே 100க்கும் மேற்பட்ட ஒரு 123 பேர்லாம் வந்து இறந்துருந்தாங்க. அப்போ அது வந்து 2009 அந்த மாதிரி ஆயிருமோ வெள்ளம் வந்துன்னு சொல்லிட்டு பயந்தாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ ஒரு ஏப்ரலில் கூட ஒரு வெள்ளம் வந்துச்சு, அதில் ஏற்பட்ட விளைவுகள் கூட இந்த தடவை ஏற்படலைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த தடவையும் என்னென்ன வீடியோலாம் வந்திருக்குன்னா, ஒரிஜினல் வீடியோன்னு பார்க்கும்போது நிறைய இடத்துல காரெல்லாம் அடித்து வரப்பட்டிருக்கு. எந்த இடம்னு பார்க்கும்போது தாழ்வான பகுதி, எங்கெல்லாம் தாழ்வாக இருக்கோ அங்கே தான் என்ன இருக்குது, ஒட்டு மொத்தமாக தண்ணி போகிறதுக்கான வழியை தேடிக்கிறது. அதனால அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா காரெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க பார்க்கிங்கில். அந்த காரெல்லாம் ஒரு 4 கார் 5 காரெல்லாம் ஒட்டுக்கா அடிச்சுட்டு வருது.
அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக வந்து வெள்ளம் வந்துட்டு இருக்கு. மற்றபடி முக்கியமான மக்கா ஏரியாக்குள்ளே காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்துட்டா வெள்ளம் இருந்துச்சான்னு கேட்டால் அங்கே இருக்கவங்களே வந்து போனாங்களே உம்ராக்கு, அவங்க வீடியோ எடுத்து போகிறாங்க. மழை பெய்யும் போது காட்டுறாங்க, ரோட்டில் வந்து தண்ணி ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு அடிக்கெலாம் வந்து என்ன ஆகுது, தண்ணி ஓடிட்டுருக்கு. ஆனால் மழை நின்னதுக்கப்புறம் காட்டுறாங்க, தானாகவே அதெல்லாம் ட்ரைன் ஆயிடுச்சு, நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அங்கே வந்து எந்த இடமெல்லாம் வெள்ளம் ஏற்பட்டிருக்கோ அது எல்லாமே வந்து தாழ்வான பகுதி மட்டும்தானோ தவிர மற்றபடி மெக்கா மதினாக்குள்ளெல்லாம் வந்து பார்க்கும்போது வணக்க ஸ்தலங்கள்லாம் எந்த ஒரு தடைகளுமே இல்லை. ஆனால் என்ன செய்திகள் பரப்பப்படுதுன்னா, மக்காவே வெள்ளத்தில் மூழ்கிருச்சு, காபத்துள்ளால வந்து யாருமே இப்போ தொழுகிறதுக்கு வந்து அனுமதி இல்லை, தடை செய்யப்பட்டிருக்காங்க, கேட்டே இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அங்கே போனவங்களையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா திருப்பி அமுச்சு விட்டாங்கிற அளவுக்குலாம் ஒரு செய்தி வருது. அந்த மாதிரிலாம் கிடையாது. பொதுவாகவே மக்கால மழை பெஞ்சா அதை சந்தோஷமாக இபாதத் செய்யக்கூடியவர்களாகத்தான் அங்கே இருப்பாங்க. ஏன்னா அங்கே அதிகமாக வெயில் தான் இருக்குமா, மழை அப்படிங்கிறது இறைவனுடைய அருட்கொடையாக அவங்க நினைப்பாங்க. அதனால மழை பெஞ்சா நனைஞ்சுக்கிட்டே தொழுகக்கூடியவங்களாகவும் தௌபா செய்யக்கூடியவங்களாகவும் அங்கே இருப்பாங்க. மழை பெய்யும் போது கூட அங்கே இருக்கிறவங்க இபாதத் செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. மக்கால வந்து உம்ரா செய்ய போன யாருக்குமே எந்த ஒரு தடையும் வந்து விதிக்கலை. அந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஓடிட்டு இருந்தப்ப வந்து ஒரு சில சிரமங்கள் இருந்திருக்கும். ஆனால் மழை நின்னதுக்கு பிறகே வந்து பார்த்தா க்ளீனாக வந்து அதெல்லாம் வந்து ட்ரைன் ஆயிடுச்சு. மற்ற இடத்துல வெள்ளம் ஏற்பட்டுச்சு, அந்த இடத்துல இருந்த ட்ரைனேஜ் தான் வந்து முழுசாக வந்து போதுமானதாக இல்லை. ஏன்னா மக்கால வந்து அதிகமான வெள்ளம் மழை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். அப்போ எப்பயாவது நடக்குங்கிறனால அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ட்ரைனேஜ் விஷயங்கள்லாம் வந்து கெப்பாசிட்டி இருந்திருக்கும். அந்த கெப்பாசிட்டி கம்மியாக இருந்திருக்கும். அதனால தான் வந்து ட்ரைன் வந்து உடனே ஆகலை. ஆனாலும் அதுவும் வந்து ஒரு சில தினங்களில் மழை முடிஞ்சதுக்கு பிறகு வந்து சரியாகி கொண்டே வருது. இன்னும் சொல்லப்போனால் அங்கிருந்து ரியாதுலேருந்து மக்காலேருந்தே வந்து அவங்க அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, இந்த அளவுக்கு மேகமூட்டமாக இருக்குது, எங்களுடைய கிளாக் டவர் கூட, அந்த மக்காவுடைய கிளாக் டவர் கூட வந்து தெரியாத அளவுக்கு வந்து புகை மூட்டமாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து க்ளவுடியாக இருந்திருக்கிறதெல்லாம் வந்து அவங்களே அப்டேட் பண்ணுறாங்க. ஆனால் மக்காக்குள்ளே இல்லை மெதினாக்குள்ளே வந்து தடை செய்யப்பட்டதாகவோ இல்லை வந்து அங்கிருந்தவங்க வெளியேறினதாகவோ அங்கே வந்து வெள்ளம் பூந்து வந்து ரொம்ப மக்கள் கஷ்டப்படுவதாகவும் வரக்கூடிய செய்திகள் மட்டும் உண்மை கிடையாது. மற்றபடி உண்மையாலுமே அங்கே வெள்ளம் ஏற்பட்டிருக்கு, காரெல்லாம் அடித்து வரப்பட்டிருக்கு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம், ஒரு உயிர் கூட வந்து அங்கே வந்து இந்த தடவை இறக்கல. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். வெயிலில் போய் வந்து அத்தனை பேர் இறந்தாங்க இப்போ கடைசி வருஷத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவ்வளோ வெள்ளத்துலேயும் பொதுமக்கள் அவ்வளோ விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்க. ஒரு நபர் வந்து வெள்ளத்தில் இழுத்துட்டு போகிறாரு, உடனே போய் காப்பாற்றுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இந்த தடவை வந்து பொதுமக்களே களமிறங்கி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லணும். ரொம்ப ஒரு சேஃபான ஒரு நிலைமை தான் அங்கே மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு லாஸ் இருக்கும், லாஸ் இல்லாமல் இருக்காது. நிறைய விஷயங்கள் பொருள்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அந்த தாழ்வான பகுதிகளில். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட்டாக இருந்திருக்கு. ஃப்ளாஷ் ஃப்ளட்னா எதிர்பார்க்காத ஒரு திடீர் வெள்ளம். இப்படி வரும்னு தெரிஞ்சால் அது ஒரு மாதிரி வந்து ப்ரிப்பேர் ஆகிருப்பாங்க. எதிர்பார்க்காம வரும்போது என்ன ஆகும்னா திடீர்னு வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து பொருள் சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் உயிர் சேதம் இல்லாமல் இறைவனுடைய கிருபையால் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் அங்கே மக்கால நடந்துட்டு இருக்குது. இது இல்லாமல் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா இனி அடுத்த 100 வருஷத்தில் எப்படிலாம் மாறப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாழக்கூடிய இடங்கள்லேயே, நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே, நம்மளுடைய சென்னையில் கூட என்ன ஆகும்னா பல இடங்கள் வந்து என்ன ஆகும்னா கடலுடைய நீர்மட்டம் அப்படிங்கிறது அதிகமாகி அந்த கடலோர பகுதிகளில் உள்ளே போகும்னு சொல்லி சொல்லப்படுது. அது இங்கே மட்டும் கிடையாது, பல ஏரியாக்களில் ஏசியா, ஆப்பிரிக்காலெல்லாம் பார்க்கும்போது கடல் மட்டம் வந்து அதிகமாகும். எப்பயுமே நம்ம வந்து கடல் மட்டம் வந்து கம்மியாக இருக்கும்போது நிறைய பரப்பளவு வந்து நிலம் இருக்கும். அங்கே மக்கள்லாம் வந்து பார்த்தா கடலோரத்தில் வாழ்வாங்க. ஆனால் கடல் மட்டம் அதிகமாக அதிகமாக அந்த நிலமெல்லாம் வந்து கடலுக்குள்ளே போகும். அப்படி போகும்போது என்ன ஆவாங்கன்னா எல்லா மக்கள் வந்து என்ன ஆவாங்கன்னா ரொம்ப தூரம் தூரமாக வந்து அங்கிருந்து வெளியேற மாதிரி நிலைமை வரும். அப்படி வரும்போது ஊரே வாழ்கிறதுக்கு பத்தாமல் போகும். பத்தாமல் போகும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து மிச்சம் மீதி இருக்கக்கூடிய காடுகளுக்குள்ளேயும் வந்து மக்கள் ஆக்கிரமிப்பு செலுத்த ஆரம்பிப்பாங்க. அதனால என்ன ஆகும்னா கடல் மட்டம் எச்சாகி மக்கள் வந்து ஊர்லேருந்து காட்டுக்குள்ளே போகும்போது காட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் அழியும். மரம், செடி, அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள்னு சொல்லி அழிக்கப்படும். இதெல்லாம் வந்து அடுத்த 100 வருஷத்துக்குள்ளே நடக்கும்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இப்போ உலகம் எடுத்துக்கிட்டால் எப்படி இருக்குது, நார்த் போல் சவுத்து போல் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஐஸாக இருக்கும். அதாவது அந்த உலக பந்தை எடுத்துட்டா மேலேயும் ஐஸு கீழேயும் ஐஸு, நடுவில் தான் நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தண்ணியாக இருந்துட்டுருக்கு, நிலமாக இருந்துட்டு இருக்கு, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த மேலே இருக்கிற ஐஸ் எல்லாம் உருகிட்டா என்ன ஆகும்னா கடல் மட்டம் வந்து அதிகமாயிரும். அந்த ஐஸ் எல்லாம் தண்ணியாக ஆகும்போது அப்படியே வந்து தண்ணீர் வந்து என்ன ஆகிட்டு இருக்குன்னா அதிகமாகி போட்டுட்டே இருக்கும். அதுதான் நடக்க போகுது இனி அடுத்த 100 வருஷத்துக்குள்ள அப்படிங்கிறதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் வந்து கணித்து சொல்லி கொண்டே இருக்கிறாங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இப்போ நம்ம வாழ்கிற மாதிரியான வீடுகள் இல்லாமல் டெக்னாலஜி டெவலப் ஆகி ஃப்ளோட்டிங் வீடுகள் கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து இப்போ கேட்கும் போது அதெல்லாம் ரொம்ப ஒரு புதுசாக இருக்கலாம், ரொம்ப பிரமிப்பாக இருக்கலாம். ஆனால் அடுத்த ஒரு 25 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வாழும் போதே சொல்லுவோம், நாங்களாம் அப்போ அப்படி இருந்தோம், இப்போ வந்து பார்த்தா நிலைமையே மாறிடுச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துலேயே ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாம் சின்ன வயதில் இருக்கும்போது இருந்த மாதிரி இப்போ உலகம் இல்லை. அந்த மாதிரி அடுத்த ஒரு 25 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிதக்கக்கூடிய வீடுகள் வந்து அது மூலமாக நம்ம வாழ்கிற மாதிரி கூட வந்து நிலைமை மாறும். முக்கியமாக இந்த கடலோர பகுதியில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா வெள்ளம் வந்தால் என்ன ஆகும்னா மிதக்கக்கூடிய வீடுகள் வந்து மூழ்காமல் என்ன ஆகும், மிதக்க ஆரம்பிச்சிற மாதிரியெல்லாம் வந்து டெக்னாலஜிகள் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புது விஷயங்களெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த 100 வருஷத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுலேயும் வந்து மெக்கால வந்து நிறைய இடத்துல பாலைவனத்தில் இப்போ பச்சை பசேர்னு இருக்குது. பச்சை பசேர்னா அங்கே புல்லெல்லாம் வளைஞ்சிருக்கு. நம்ம வந்து மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக நம்ம கேள்விப்படுறது என்னென்னா பாலைவனம் சோலைவனமாகும் அப்படிங்கிறது தான். இப்போ உண்மையாலுமே அங்கே இருக்கக்கூடிய பாலைவனம் சோலைவனம் தான் ஆயிட்டுருக்குன்னு சொல்லணும். நிறைய ஏரியாக்களில் அப்படியே அந்த பாலைவனமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் பச்சை பசேர்னு இருக்குது. அது வந்து பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா வந்து காஞ்சி வறண்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா அந்த இடத்துல வந்து ஒரு பச்சை பசேர்னு இருக்கிறது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கலாம். ஆனாலும் அது எல்லாமே மறுமை நாளுடைய அடையாளங்களாக இருக்குது. இறுதி நாள் நமக்கு நெருங்கி கொண்டு தான் போகுது. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு பெரும் காலகட்டம் இருக்குது. இருந்தாலும் அதனுடைய ஒவ்வொரு அடையாளங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன அடையாளங்களாகவே நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து நடக்கக்கூடிய யுத்தத்தையெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறது, அந்த மாதிரி தான் நம்மளுடைய நாட்கள் வந்து நெருங்கி போயிட்டுருக்கு.
ஆனாலும் அதை வைத்துட்டு வந்து இந்த ஆண்டுக்குள்ளே உலகம் அழிஞ்சிரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அடையாளங்கள் சொல்லும் போது சிறிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு சில விஷயங்கள் அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒன்றாகத்தான் இப்படி வந்து காலநிலை மாறி எப்படியெல்லாம் வந்து ஒரு இடம் இருந்துட்டு இருந்துச்சோ இத்தனை ஆண்டுகளாக, அதுக்கு எதிரான விஷயங்கள் அந்தந்த இடங்கள்ல நடக்குது. ஒரு பக்கம் மேற்கத்திய நாடுகள் வந்து நெருப்பால் அழிஞ்சிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா சவுதியில் வெள்ளமெல்லாம் வந்துட்டு இருக்குது, பச்சை பசேருன்னு சொல்லிட்டு மாறிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பயமும் ஒரு படிப்பினையுமாக தான் இருந்துட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆயுட்காலம் ரொம்ப குறைவானதான். எப்போதும் இறைவனிடத்துல போகிறதுக்கு நம்ம தயாராக இருந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய இந்த உலகத்துக்கான நன்மையான விஷயத்தையும் மறுமைக்கான நன்மையான விஷயத்தையும் எப்போதும் செய்து வைத்து கொள்ள வேண்டும். விடை பெறக்கூடிய நேரம் வரும்போது இறைவனிடத்துல வந்து நன்மையோடு போய் சேர்ந்து இம்மையிலையும் மறுமையிலையும் நம்ம பலன் பெறக்கூடிய ஒரு நல்ல அடியார்களாகவே நம்ம இருக்க வேண்டும். இதெல்லாம் நிச்சயமாக நமக்கான எச்சரிக்கை படிப்பினையாகத்தான் இருக்கு. உங்களையும் என்னையும் காப்பாற்றுவானாக. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.